இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi hello வணக்கம் and welcome to kalakkal cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம sathru படத்தோட Movie review பார்க்க போகிறோம். ஸோ sathru அப்படிங்கிற ஃபிலிம் வந்து நவீன் நஞ்சுதான் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை ஆர்டி இன்ஃபினிட்டி டீல்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காங்க amrish கணேஷ். ஸோ இந்த படத்தில் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணேஷ், லகுபரன், Suja Varunee, Srushti Dange நடிச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட ஒன் லைன் என்ன அப்படின்னா, நார்மலாக ஒரு கிரைம் த்ரில்லர் ஸ்டோரி அப்படின்னு என்ன இருக்கும், ஒரு கடத்தல் கும்பல் இருக்கும், இல்லைனா ஒரு கும்பல் இருக்கும். அந்த கும்பல் வந்து ஒரு போலீஸ் வந்து கண்டுபிடிப்பாங்க, ஏதாவது பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதுதான் இந்த படத்தோட ஒன் லைன் அப்படின்னே சொல்லலாம். பேசிக் ஒன் லைன். அதாவது ஒரு கடத்தல் கும்பல் இருக்காங்க, அவங்க வந்து குழந்தைகளை கடத்தி பணத்துக்காக கடத்துறாங்க. இன்னொரு சைடு வந்து நம்ம kathir போலீஸாக இருக்காரு. ஸோ அவங்க வந்து ஒரு குழந்தையை கடத்தும் போது அந்த கேங்லேருந்து ஒருத்தனை கொன்னுறாங்க. ஸோ அதனால இவர் மேலே ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க, இவங்க குடும்பத்தை வந்து அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ ஒரு நாள் இவங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அந்த ஒரு நாளுக்குள்ள இவங்க எல்லாத்தையும் பிடிக்கணும்னு இவரை நினைக்கிறாரு. ஸோ இந்த ஒன் டேல வந்து போலீஸான kathir வந்து இந்த கேங்கை பிடிச்சாங்களே, இந்த கேங் வந்து அந்த போலீஸ் kathir அவங்களோட ஃபேமிலிக்கு என்ன பண்ணுச்சு அப்படிங்கிறதான் இந்த படத்தோட ஒன் லைன் அப்படின்னே சொல்லாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதை அப்படின்னு சொல்லலாம். பெரிய மைனஸ் என்னன்னா பார்த்தீங்கன்னா திரைக்கதை அப்படின்னு சொல்லுவாங்க. வைன்னு கேட்டிங்கன்னா படத்தோட கதை ரொம்ப அருமையாக இருந்தது, பட் ஸ்க்ரீன் பிளேல வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக லாக் ஆயிடுச்சோ அப்படிங்கிற ஃபீல் வந்து எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டே இருந்துச்சு. பொதுவாக வந்துட்டு என்னன்னா ஒரு படத்தில் கனெக்டிவிட்டி அப்படிங்கிற விஷயம் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஒரு ஸ்க்ரீனில் வந்து ஒருத்தவங்க இறந்து போகிறாங்க, இல்லை ஒருத்தவங்க கொல்றாங்கன்னா நமக்கு வந்து ஒரு பதட்டம் இருக்கணும் இல்லையா? இந்த படத்தில் அந்த மாதிரி பதட்டம்லாம் இல்லை. ஸோ அந்த கனெக்டிவிட்டி இல்லாதனாலே வந்துட்டு படத்தில் லைட்டாக அங்கங்கே வந்து ஃபீல் கொடுக்கலையோ அப்படின்னு தோணுச்சு. அண்ட் இந்த படத்தில் வந்து மியூசிக் வந்து நல்ல ப்ளஸ்ஸாகவே அமைஞ்சிருந்தது. அந்த kathir ஆக்டிங் ரொம்ப சூப்பராக இருந்தது, சொல்லவே வேணாம். Pariyerum Perumal எவ்வளோ கரிஷ்மாவோட இருந்தாரோ அதே அளவுக்கு ஜோஷும் கரிஷ்மாவும் லுக்கும் பயங்கரமாக இருந்தது. ஸோ பொதுவாக வந்து போலீஸ் கெட்டப் எல்லாத்துக்குமே சூட் ஆகாது, சில பேருக்கு தான் சூட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கதிருக்கு ரொம்ப அருமையாக சூட் ஆயிருக்குங்க. Srushti Dange அவங்க ஹீரோயினா பண்ணியிருக்காங்க. ஒரு சில இடத்துல தான் வராங்க. பெருசாக வந்து கிரைம் த்ரில்லர் ஸ்டோரியில் எப்போவுமே ஹீரோயினுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்காது. அதே மாதிரி இந்த படத்துலையும் ஹீரோயினுக்கு பெரிய லெவலில் இம்பார்ட்டன்ஸ் கிடையவே கிடையாது. And villain of the film லகுபரன் பற்றி சொல்லி ஆகணுங்க. ராட்டினம் அப்படிங்கிற ஃபிலிம் வந்து எவ்வளோ பேத்துக்கு தெரியும் அப்படின்னு தெரியாது. பட் இந்த படம் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக லகுபரனுக்கு ஒரு பயங்கரமான கிரெடிட்ஸ் போய் சேரும். Because அவங்க ஹீரோவாக பண்ணதை விட நெகட்டிவ் ரோலில் ரொம்ப அருமையாக வந்து நெயில் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லும். ஸோ படத்தை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரையும் அவங்களோட ஆக்டிங்கில் எந்த இடத்துலையுமே வந்து விட்டு கொடுக்காம ஹீரோக்கு ஈக்குவலாக சூப்பராக நடிச்சிருந்தாங்க. அண்ட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல லைட்டாக லாக் மிஸ் ஆச்சு அப்படின்னா, ஒரு அக்யூஸ்ட் வந்து பிடிச்சி நம்ம வந்து கொன்னுட்டு மார்ச்சில் போடுறோம் அப்படின்னா அவன் தான் நமக்கு என்ன சொல்கிறது கையில் கிடைச்ச ஒரு விஷயம். ஸோ அவனை வச்சு தான் மற்றவங்களை பிடிக்கணும்னு நினைப்போம். ஸோ அந்த இடத்துல கண்டிப்பாக ரெண்டு போலீஸ் வச்சிருப்பாங்க. ஏன்னா அவனை பற்றி நமக்கு எந்த டீட்டெயில்ஸும் தெரியல, அவன் தேடி யாராவது வருவாங்க, அவங்கள பிடிச்சி இதா பண்ணலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். இன்னொன்று ஒரு அக்யூஸ்ட் வந்து மார்ச்சில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ரெண்டு போலீஸ் இருப்பாங்க. அந்த இடத்துல என்னாச்சுன்னா ஒரு சீனில் அக்யூஸ்ட் பிடிச்சி மார்ச்சில் போட்டிருக்காங்க. இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேடி வராங்க, பட் அந்த இடத்துல போலீஸ் இல்லை அப்படிங்கிறதான் வந்து கொஞ்சம் லாஜிக்காக இல்லாமல் இருந்தது. நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணால் அந்த இடத்துலேயே அந்த 4 பேர் வந்து போலீஸ் பிடிச்சிருவாங்களே, எப்படி அதுக்கப்புறம் கடை ட்ராவல் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அங்கே தான் அடிச்சாங்க ட்விஸ்ட்டை. போலீஸ் அந்த இடத்துல இல்லை, அவங்க பாட்டுக்கு வந்து கேஷுவலாக வந்து உருண்டெல்லாம் புரண்டு அழுதுட்டதுக்கப்புறம் போயிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல மட்டும் லாஜிக் லைட்டாக அடிபட்டுச்சு. பட் ஃபிலிம் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக நிறைய லாஜிக்கல் எரர் இருக்கும். நம்மளை உட்கார வைக்கதா அப்படின்னு தான் வந்து கண்டிப்பாக கேட்குறோம்.
ஒரு த்ரில்லரான ஒரு ஃபிலிம். இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளேல கான்சன்ட்ரேட் பண்ணி தான் கண்டிப்பாக சூப்பராக வந்திருக்குமோ அப்படிங்கிற ஃபீல் எனக்கு படத்தில் முடிஞ்சதுக்கப்புறமும் இருந்துகிட்டே தான் இருந்தது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா Suja Varunee ரோல் பண்ணியிருக்காங்க. ஸோ பிக் பாஸ்க்கு அப்புறம் பயங்கரமாக ஃபேமஸ் இருந்தாங்க. நிறைய படத்தில் வந்து ஒரு கெமியோ ரோல் கொடுத்துட்டே இருந்தாங்க. ஸோ இந்த படத்துலையும் ஒரு நெகட்டிவான ரோல் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க, அருமையாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ஃபிலிம் வந்து ஆன் the whole நல்லா இருக்குங்கிறியா நல்லா இல்லைங்கிறியா அப்படி தானே கேட்குறீங்க. கதை அருமையான கதைங்க. இன்னும் கொஞ்சம் அழகாக ஸ்க்ரீன் பிளேல ஒர்க் பண்ணியிருந்தா இன்னும் அருமையாக வந்திருக்கும் அப்படிங்கிறத என்னோட கருத்து. பார்க்கலாம், கண்டிப்பாக சூப்பராக இருக்க ஃபிலிம். நம்ம கதை ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க. அண்ட் டேரக்டருக்கு வந்து ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் கொடுக்கணும். Because ஒரு டெபியூ டேரக்டராக இருந்து ஒரு த்ரில்லர் ஃபிலிம் எடுத்து ஒரு ஹேண்டில் பண்ணி பண்ணியிருக்காருன்னா நிஜமாவே பெரிய விஷயம் தான். சத்துருக்கு வந்து எவ்வளோ ரேட்டிங் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 10க்கு வந்து நம்ம 6 கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த படம் பார்த்துட்டீங்க அப்படின்னா எப்படி இருக்குது அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஏன் review எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் தெரிவிச்சுட்டு இந்த review உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கலக்கல் சினிமாஸ் நோட்ஸ் பேர சாங்னு தட்டிடுங்க. Until then, tata bye bye, take care from Swathi Krishnan.